கண் கொண்டு பார்க்க முடியாதபடி கரு கருவென கிடக்கும் கழிவறை, கண்டுகொள்ளாமல் அப்படியே பொட்டலம் பொட்டலமாக போடப்பட்டிருக்கும் குப்பைகள், நாய்கள் இழுத்து போடும் குழந்தைகளின் பேம்பர்ஸ் மற்றும் நாப்கின்கள், கூடவே மாத்திரைகளும் மருத்துவ கழிவுகளும். இதையெல்லாம் பார்த்தால் மருத்துவமனைக்கு வந்தால்தான் நோய்கள் தீரும் என்ற மனநிலை மாறி, இந்த மருத்துவமனைக்கு வந்தால்தான் நோய்கள் படையெடுக்கும் என்ற மனநிலைதான் மக்களுக்கு வரும். சென்னை எழும்பூர் அரசு கண் மருத்துவமனையில் உள்ள கண் விபத்து அவசர சிகிச்சை மைய வளாகத்தில் மருத்துவ கழிவுகள், உணவு கழிவுகள் ஆகியவை நோயாளிகள் நடந்து செல்லும் பாதையை ஒட்டியே கொட்டி வைக்கப்பட்டுள்ளதாகவும், அதனால் அங்கு வரும் நோயாளிகளுக்கு ஏற்கனவே உள்ள நோய்களோடு சேர்ந்து இலவசமாக கூடுதல் நோய்கள் ஆஃபரில் அடம் பிடித்து வருவதாகவும், அங்கு வரும் நோயாளிகள் முதல் அவர்களோடு வரும் அட்டண்டர்கள் வரை புலம்பியபடியே சென்றனர். இந்த புலம்பல்களை அடுத்து அங்கு சென்ற நியூஸ் தமிழ் செய்திக்குழுவினர் பச்சை நிற பொட்டலத்தில் பல்காக கிடந்த குப்பைகளை படம் பிடித்தனர். ஜூம் செய்து வீடியோ எடுத்தபோது கேமராவில் இருந்த லென்ஸுக்கே குமட்டும் அளவிற்கு அந்த குப்பைகளில் இருந்து துர்நாற்றம் வீசியது. ஆனாலும் விடாமல் வீடியோ எடுத்தனர் நியூஸ் தமிழ் செய்திக்குழுவினர். குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட பேம்பர்ஸ்கள் மற்றும் நாப்கின்களை நாய்கள் இழுத்து போட்டுக் கொண்டிருந்தன. மருத்துவ கழிவுகளும் கொட்டப்பட்டிருந்த நிலையில் அந்த இடத்திற்கு வந்த பெண் துப்புரவு பணியாளர்கள், ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க, பெயருக்கு ஒன்றிரண்டு குப்பை தொட்டிகளை வைத்தால் குப்பைகளை எங்குதான் கொட்டுவது, குப்பைகளை எடுக்க லாரிகளும் வருவதில்லை, எங்களுக்கு என்ன ஆசையா இப்படி குப்பைகளை கொண்டு வந்து அப்படியே போட்டுவிட்டு செல்ல என தங்கள் மனக்குமுறலை கொட்ட ஆரம்பித்தனர்.
இந்த இதுக்கு ரெண்டு பின்னு வைக்கலாம், ரெண்டுனா நாலு பின்னு கூட, நாலு பின்னு கூட வைக்கலாம்.
கொட்ட விட மாட்டேன்றாங்க சார். அப்படியே தொத்துங்கிறாங்க. நாங்களே கேட்டா இரு, நாங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸில் நாங்கள் போய் பேசிக்கிறோம், அங்கே வந்து பேசுங்க.
எங்களுக்கு வைக்க மாட்றாங்க. மீறி வச்சாக்கா வண்டி வந்து எடுக்க மாட்றாங்க.
அப்படின்னு எங்கே சார் நாங்கள் கொட்டுறது?
நாங்கள் எங்கே பண்ணுறது? ஆனால் வார்டில் இருக்கிறத நாங்கள் கிளியர் பண்ணிடணும். இங்கே எடுத்துன்னு வந்து போட்டுடணும்.
நாங்கள் என்ன பண்ணோம் சார்? அண்ணாண்ட சைடு வாட்டில் போய் பாருங்க சார், எப்படி இருக்குது அந்த இடம் போய் பாருங்க.
அங்கேயும் அப்படிதான் இருக்குதா?
அங்கே ரெண்டே ரெண்டு பின்னு தான் சார். இவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னு பத்துமா சார்?
ஆ ஆ.
குப்பைகளில் எட்டி பார்த்த மது பாட்டில்களை பார்த்து அதிர்ச்சியடைந்த செய்தியாளர் மருத்துவமனைக்குள் இதுவும் நடக்கிறதா என கேள்வி எழுப்ப, ஆமா சார், அட்டண்டர் என சொல்லிக்கொண்டு நோயாளிகளோடு வரும் சிலர் வார்டுகளுக்குள்ளேயே மது அருந்துவதாக அதிர வைத்தார்.
சரக்கு பாட்டில்லாம் இருக்காக்கா? ஓட்கா பாட்டில்லாம் இருக்குது.
அது இங்கே இருக்கிறவங்க குடிச்சிட்டு போடுறாங்க.
அது வந்து அட்டண்டர் இங்கே இருக்கிற
வெளியில வராங்க அட்டெண்டருங்க.
வெளியில இருக்கிறவங்க வந்து உள்ள
நாங்க என்ன
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கா வெளியிலேருந்து வந்து உள்ள குடிக்கிற அளவுக்கா இருக்கு?
இல்ல சார், எவ்வளவு பேர் வெளியில இருக்கிறாங்க, அட்டெண்டர்னு வராங்க. ஒரு பேஷண்ட் 4 அட்டெண்டர் வராங்க, வார்டு உள்ளே குடிக்கிறாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்?
துப்புரவு பணியாளர்களின் குமுறலை தொடர்ந்து கேமராவை மருத்துவமனை வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் பக்கம் திருப்பினார். மருத்துவமனையா அல்லது பார்க்கிங்கா என்ற குழப்பம்தான் நிலவியது. மருத்துவமனை வளாகத்தை நோயாளிகள் அல்லாத பலர் பார்க்கிங்காக பயன்படுத்துவது தெரிய வந்தது. எந்த தைரியத்தில் கார்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற கேள்வி ஒரு புறம் எழுந்தாலும், செக்யூரிட்டிகள் அல்லது மருத்துவ உயர் அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து பார்க்கிங்காக பயன்படுத்துகிறார்களா என்ற சந்தேகமும் எழுகிறது. கார்கள் நிறுத்தப்பட்டது குறித்து அங்கிருந்த செக்யூரிட்டியிடம் கேட்டபோது அட்டெண்டர் என சொல்லிக்கொண்டு கார்களை நிறுத்துவதாக கூலாக பதிலளித்தார். அது எப்படி கேட்டை அடைத்து விட்டால் யார் வந்து காரை நிறுத்த முடியும் என செய்தியாளர் பாயிண்டாக கேள்வி கேட்டபோது மருத்துவமனைக்குள் இருந்து பைக்கில் வந்த ஊழியர் ஒருவரும் மழுப்பலாக பதிலளித்தார்.
சரி, நீங்கள் தான் செக்யூரிட்டியாண்ணா? என்ன தான் சொல்கிறாங்க?
கேட்டால் அட்டெண்டர்னு வாங்க.
என்ன சொல்கிறாங்க?
அட்டெண்டர்னு வாங்க.
அது லாக் பண்ணிடலாமே சார். என்னைக்கோ ஒரு நாள் பரவாயில்ல, டெய்லி நடக்கும்போது பூட்டு போட்டுடலாமே காரை.
இல்லை, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டு லிஸ்ட்டு போயிருக்கு.
ஆ.
கார்கள் நிறுத்தப்பட்டுள்ள ஆலமரத்திற்கு அடியில் பார்த்தால் மது பாட்டில்களும் போதை வஸ்துக்களும் சிதறி கிடந்தன. ஆட்ட கொடுமையே, மருத்துவமனையா அல்லது மினி பாரா என ஒரு கணம் அதிர்ந்து போக மருத்துவமனை வளாகத்தில் கண்ட கண்ட இடங்களில் பெப்சி பாட்டில்கள், மது அருந்த பயன்படும் பிளாஸ்டிக் டம்ளர் ஆகியவையும் கிடந்தன. சாக்கடை கழிவுநீர் ஒரு புறம் நிரம்பி கிடக்க மருத்துவமனையின் ரிசப்ஷனிலேயே தெரு நாய்கள் வேறு ஒய்யாரமாக போஸ் கொடுத்து கொண்டிருந்தன. இதனையடுத்து கழிவறை பக்கம் சென்றால் 3 நாட்களுக்கு உணவருந்த முடியாது என்பதுதான் உண்மை. அதைத்தான் அங்குள்ள நோயாளிகள் பயன்படுத்துகின்றனர் என்பது எவ்வளவு கொடுமை. இத்தனை அவலங்கள் குறித்தும் விளக்கம் கேட்க கண் மருத்துவமனையின் ரெசிடென்ட் மெடிக்கல் ஆபீசர் செந்திலை நியூஸ் தமிழ் செய்தியாளர் ஜெரி தொடர்பு கொண்டபோது கார்ப்பரேஷன் லாரி வரவில்லை, கார்ப்பரேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டோம் என பதிலளித்தார். 4-5 நாட்களாக லாரிகள் வரவில்லையா என கேட்க சொன்ன பதிலையே சொல்லி இணைப்பை துண்டித்தார் RMO Senthil. குப்பைகளை அள்ளத்தான் லாரிகள் வரவில்லை சரி, மது பாட்டில்கள் முதல் பார்க்கிங் வரை மற்றவைகளுக்கு அதிகாரிகளின் பதில்தான் என்ன?
சார், நம்ம எக்மோர் பழைய ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லைங்களா, ஐ ஹாஸ்பிட்டல், அந்த கேம்பஸ்க்குள்ளவே பார்த்தீங்கன்னா நிறைய மெடி வேஸ்ட்டுங்க, குப்பைங்கள்லாம் அங்கேயே போட்டு வச்சுட்டு கிடக்கு. ஒரு அசுத்தமாக இருக்குது. நிறைய இங்கே வர பேஷண்ட்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனாங்க.
இல்லை சார், இன்ஃபார்ம் பண்ணி கார்ப்பரேஷன் வந்து கிளியர் பண்ணுறாங்க சார்.
என்னங்க சார்?
கார்ப்பரேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
சார், ஆக்சுவலாக அது அது 4-5 நாளாக இருக்குது சார் அங்கே குப்பை.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.